ஷாலோம் ஷாலோம் லாகம் பெஷம் யெஷுவா ஹாமஷியா எல் ஷடாய் யஹேகா ஷுர்யஹ்ய. ஷமா இஸ்ராயேல் யாஹ் எலோஹீனு யாஹ் யகாட் வேயாகப்தா எத்யாஹ் எலோஹே காவகாலவோ காவூவகால் நப்ஷேகா ஊவகால் மெவோடேகா. ஆமென். அன்போடு வாழ்த்துகிறேன் பிரியமானவர்களே. மீண்டுமாய் நாம் truthtotheworld@youtube.com என்கிறதான யூடியூப் சேனல் வழியாக சந்திக்கும்படிக்கு நமக்கு கிருபை அளித்த நம் ஆண்டவருக்கு எப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமீன். நாம் கடந்து செல்வோம். இங்கே காண்கிறதான இந்த வசனத்தின் வழியாக நாம் கடந்து செல்ல நம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இங்கே நாம் ஒரு வசனத்தை எபிரேய மொழியிலே காண்கிறோம். ஓ டாமோ who way yellow பேடம் சேரீம் வா அகலீம் நெஹ்னஸ் அஹத்வுல் தமீத் எல் ஹகோடெஷ் வே ஹிசீக் பெடூச்சோலாமீம் ஹ யூரீட் பரக் தெஷா பசுக் ஸ்டைன் எஸ்ரே. ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எபிரேயருக்கு எழுதின நிருபத்தின் 9ஆம் அதிகாரத்தின் 12வது வசனம் என்ன சொல்லுகிறது? ஊடாமோ who way low பே டம் செய்ரீம் வா அகலீம். இளங்காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம் சொந்த இரத்தத்தை சிந்தி. கடந்த பகுதிகளிலே நம் ஆண்டவராகிய யெஷுவா மஷியா தம்முடைய ஜனங்களாக ஒரு சந்ததியை உருவாக்கும்படிக்கு அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறதான பிரயத்தனங்களை குறித்து நாம் விலாவாரியாக பகுதி பகுதியாக காணும்படிக்கு நம் ஆண்டவர் உதவி செய்தார்.
இங்கே நாம் பார்க்கிறோம், இளங்காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தத்தினாலே அல்ல, தம் சொந்த இரத்தத்தை சிந்தி. எதற்காக? தமக்காக ஒரு சந்ததியை ஏற்படுத்தும்படிக்கு. எவ்வாறு இந்த சந்ததி அவரால் உருவாக்கப்படுகிறது அல்லது அவர் எப்படி தனக்கான ஒரு சந்ததியை பெற்றுக்கொள்கிறார் என்று பார்க்கும் பொழுது, தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தின் வழியாக. எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்திற்கென்று ஆண்டவராகிய தேவன் ஒரு நீதியை வைத்திருக்கிறார். நான் மத்தேயுவிலே வாசிக்கும் பொழுது, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உட்பிரவேசிப்பதற்கு இடுக்கமான வாசல் என்றால், ஒரு மனுஷன் இந்த உலகில் பிரவேசிப்பதற்கும் அல்லது வெளி வருவதற்கும் அவனுக்காக இயற்கையின் மூலமாக அம்மாண்டவராகிய தேவன் கொடுத்திருக்கிறதான வாசல் இடுக்கமான வாசல். எனக்கு அருமையானவர்களே, இந்த ரகசியம் ஓர் அறிந்த விஷயம். ஏனென்றால், ஒரு தாயானவள் கர்ப்பந்தரித்து தன் குழந்தையை பெற்றெடுக்கும் அளவும் சுமார் 10 மாதங்கள் தன் வயிற்றிலே சுமந்து இறுதியிலே அந்த குழந்தை வெளிவரும்படிக்கான வாசல் வழியாக அதை பெற்றெடுக்கும்படிக்கு தன் உதிரத்தை அங்கே அந்த குழந்தைக்காக சற்று சிந்துகிறதை நாம் அறிவோம். அந்த உதிரத்தை சிந்துவதற்கு முன்பாக அங்கே அவள் சற்று நீரை சிந்துவதை அநேகர் அறிந்திருக்க முடியும். ஏனென்றால் அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையை என்னுடைய இளம் வயதிலே நான் காணும்படிக்கான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். ஒரு தாயானவள் தன் சரீரத்தில் இருக்கிறதான இடுக்கமான வாசல் வழியாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும்படிக்கு முதலாவது தன்னிலிருந்து சற்று நீரை, தண்ணீர் போன்ற ஒரு நீரை வெளிப்படுத்துகிறாள். பின்னர் அந்த குழந்தையை பெற்றெடுக்கும்படிக்கு தன் சரீரத்திலிருந்து கொஞ்சம் உதிரம் அல்லது இரத்தத்தை வெளியேற்றுகிறாள். அப்புறமாக அதனோடு கூட அந்த குழந்தை இந்த உலகத்துக்குள் பிரவேசிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அப்படி போலவே ஆண்டவர் ஒரு நீதியை நித்திய ஜீவனுக்குள் அவரை நம்புகிறதான ஜனங்கள் பிரவேசிக்கும்படிக்கு வைத்திருக்கிறார் என்பதை நாம் வேதம் மூலமாக அறிய முடியும். ஏனென்றால் இளங்காயில் இரத்தத்தால் அல்ல, வெள்ளாட்டுக்கடாவின் இரத்தத்தால் அல்ல, தம் சொந்த இரத்தத்தை சிந்தி என்று வேதம் சொல்லுகிறது. தம்முடைய சொந்த இரத்தத்தை தம் சந்ததிக்காக அவர் எப்பொழுது சிந்தினார்? நாம் யோகனானின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தின் 34வது வசனத்தை வாசித்து பார்ப்போமானால், எனக்கு அருமையானவர்களே, யோகனானுடைய சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் முழுமையுமாய் ஒருவர் படிப்பார்களானால் நிச்சயமாக அவர்கள் கண்களிலிருந்து நீர் சுரக்கும். எனக்கு அருமையானவர்கள், அந்த அளவுக்கு நம்மை தம்முடையவர்களாய் அவர் பெற்றெடுக்கும்படிக்கு படுகிறதான பிரயாசத்தை குறித்து அங்கே விலாவாரியாக எழுதப்பட்டிருக்கிறது. அதன் 34ஆம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே இருந்ததான ஒரு போர் சேவகன் தன் கையில் இருந்த ஈட்டியினாலே அவர் விலாவில் ஓங்கி குத்தினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி விலாவில் ஈட்டியால் குத்தப்பட்ட அந்த நிமிஷம் அவருடைய விலாவிலிருந்து இரத்தமும் நீருமாக புறப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும்படிக்கு தன் சரீரத்திலிருந்து கொஞ்சம் நீரையும் கொஞ்சம் உதிரத்தையும் வெளியேற்றுவது போல நாம் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கத்தக்கதான வாசலை திறக்கும்படிக்கு, அந்த வாசல் வழியாய் நாம் உட்பிரவேசிக்கும்படிக்கு தன்னிலிருந்து தன் சொந்த இரத்தத்தையும் தன் சொந்த இரத்தத்தோடு கூட தன் சரீரத்தில் இருந்ததான நீரையும் அவர் வெளியேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பதற்கு ஒரே ஒரு வாசல் உண்டு, ஒரே ஒரு வழி உண்டு. அது ஆண்டவராகிய யேசுவா மஷியா. யேசுவா மஷியா என்கிறதான பெயர் வழியாக ஒருவன் அந்த வாசலுக்குள் பிரவேசிக்கும் பொழுது மட்டுமே அவன் அல்லது அவர்கள் அவருடைய குமாரர்கள் அல்லது குமாரத்திகள் ஆகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக எனக்கு அருமையானவர்களே, நாம் இருக்கிறதான இந்த கடைசி நாட்களிலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு யேசுவா மஷியாவுக்குள் நாம் பிரவேசிக்கும்படிக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமானால் நிச்சயமாக அவர் நமக்காக வைத்திருக்கிறதான நித்திய ஜீவனை அவர் நிமித்தம் நமக்கு தந்தரல அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமேன். அருமையானவர்களே, இங்கே கீழே நாம் இரண்டு வார்த்தைகளை பார்க்கிறோம். இது ஒன்று, இது ஒன்று. இது மா அரஹச் யஹசீம், மா அரஹச் யஹசீம். இது கஷர். மா அரஹத் யகாஷீம் என்று சொன்னால் உறவினர்கள், சொந்தக்காரர்கள், ரிலேஷன், ரிலேஷன்ஸ், ரிலேஷன்ஷிப். அதை வழக்கத்திலே சொல்லும் பொழுது மா அரஹத் யஹசீம் என்று சொல்லாமல் கெஷர், கெஷர் என்று சொல்லுகிறதாக காணப்படுகிறது. ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஷாலோம் ஷாலோம் லாகும் பெஷம் யெஷுவா ஹமஷியா எல் ஷடாய் யக் யக் ஆஷர் யக் யக். ஆமேன்.